வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் அலகு மூன்றுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். போக்குவரத்து, சரியா? புத்தகத்தில் பாடநூலில் பக்கம் நூற்று பத்தொன்பது நூற்று பத்தொன்பதில் இருக்கிற அந்த பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கான விடைகள். தமிழ்நாட்டின் சர்வதேச விமான நிலையம் இல்லாத நகரம் எதுனா சேலம். அலகாபாத் மற்றும் நைனி இடையே உலகின் முதல் அந் விமான அஞ்சல் சேவை நடைபெற்றது. காவ்யா டார்ஜிலிங் செல்ல விரும்புகிறார். அவர் விரைவாக சென்று வர பொருத்தமான வாகனம் ஹெலிகாப்டர். சரியா? அடுத்து சஞ்சய் பதினேழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மும்பையிலிருந்து புறப்பட்டு பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமெரிக்கா சென்றடைந்தார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் அவங்க வந்து பயணம் செஞ்சுருக்காங்க. அதனால் அவங்க சென்ற வாகனம் கப்பலாக தான் இருக்கணும். அடுத்து உலகின் முதல் விமான அஞ்சல் சேவை எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு. இங்கே வாகனத்துக்கு உரிய வழித்தடம் கப்பல் நீர்வழி, ஹெலிகாப்டர் வான்வழி, பேருந்து சாலை வழி, ரயில் இருப்பு பாதை வழி, அடுத்து விமானம் வான்வழி, படகு நீர்வழி, அடுத்து இந்த மெட்ரோ ரயில் இது கூட இருப்பு பாதை வழி. அடுத்து பாருங்கள், இந்திய புறவழி புறவழி நிலை நிலவரைபடத்தில் தங்க நாற்கர சாலை இணைக்கும் இடங்களை குறிக்க சொல்லியிருக்காங்க. தங்க நாற்கர சாலை பாருங்கள், சென்னை, மும்பை, கொல்கத்தா, டெல்லி இதை இணைக்குது. இந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல நம்ம இடங்களை எழுதி நம்ம கனெக்ட் பண்ணிட வேண்டியதுதான். வளரறி மதிப்பீடு. தங்க நாற்கர சாலை இணைக்காத நகரம் எது அப்படின்னா கன்னியாகுமரி. நீர்வழி போக்குவரத்திற்கு பயன்படாத வாகனம் எது? விமானம். அடுத்து வெளிநாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்த கப்பல் ஒன்று கடும் சூறாவளியால் வேறு மாநில துறைமுகத்திற்கு சென்று விட்டது. அது சென்ற துறைமுகம் எதுவாக இருக்கலாம் அப்படின்னா விசாகப்பட்டினம். தமிழ்நாட்டுக்கு வந்த கப்பல் வேறு வழியாக வேறு மாநிலத்துக்கு போயிருக்கு. இப்போ தூத்துக்குடி, எண்ணூர், சென்னை எல்லாமே சென்னை தான், அதாவது தமிழ்நாடு தான். அதனால் விசாகப்பட்டினம். உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு மிக விரைவாக பயணம் செய்ய உதவும் போக்குவரத்து வகை எது? வான்வழி. மணியின் மாமா கடலில் மீன்பிடிக்கச் சென்றார். அவர் சென்ற வாகனம் எதுவாக இருக்கக்கூடும்? படகு. சென்னையிலிருந்து மும்பைக்கு விரைவாக செல்ல எந்த போக்குவரத்தை பயன்படுத்த முடியும்? வான்வழி போக்குவரத்தை பயன்படுத்த முடியும். சாலை வழி, நீர்வழி, இருப்பு பாதை வழி, வான்வழி ஆகிய நால்வகை போக்குவரத்தும் கொண்ட நகரங்கள் சென்னை, மும்பை, கொல்கத்தா. தவறான கூற்று இதில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையிலிருந்து புதுதில்லிக்கு கப்பலில் சென்றேன் என்பது தவறான கூற்று. சாலை வழி போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் வாகனம் எது? மகிழுந்து. கலா சென்னையிலிருந்து புதுடில்லி செல்ல விரும்புகிறார். அவர் தேர்ந்தெடுக்க இயலாத போக்குவரத்து வகை நீர்வழி. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Grace multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.